அனுமதி இன்றி சட்டவிரோதமாக மண் கடத்திய லாரி பறிமுதல். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் தாலுகா கந்திகுப்பம் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட பகுதியில் போலீசார் ரோந்து பணியில் இருந்தபோது ராசி பள்ளி ஏரிக்கரையில் வந்த லாரியை நிறுத்தி சோதனை செய்ய முயன்ற போது லாரியின் ஓட்டுநர் லாரியை நிறுத்திவிட்டு அங்கிருந்து தப்பி ஓடிவிட்டார். பின்னர் லாரியை சோதனை செய்த போது அனுமதி இன்றி லாரியில் 2 யூனிட் மண் கடத்தியது கண்டுபிடிக்கப்பட்டது. கடத்தலில் ஈடுபட்ட லாரியை கந்திகுப்பம் காவல் நிலைய போலீசார் பறிமுதல் செய்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ஓட்டுநர் குறித்து தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர். கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்டம் ஊத்தங்கரை சட்டமன்ற தொகுதி மத்தூர் வடக்கு ஒன்றியம் களபதி கிராமத்தைச் சேர்ந்த பச்சையப்பனுக்கு 3 சக்கர வாகனம் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி கிழக்கு மாவட்ட கழக அதிமுக செயலாளர் கிருஷ்ணகிரி சட்டமன்ற உறுப்பினர் கே. அசோக்குமார் எம்எல்ஏ, ஊத்தங்கரை சட்டமன்ற உறுப்பினர் கழக பொதுக்குழு உறுப்பினர் டி. தமிழ்செல்வம் எம்எல்ஏ மற்றும் மாவட்ட ஒன்றிய நகர கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.